தினசரி வருமானம். கம்பெனி தினமும் கொடுக்கும் எளிமையான பணிகளை முடிப்பதற்காக உங்களுக்கு வெகுமதி அளிக்கும் எங்கள் புதுமையான திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறோம். எங்களின் தயாரிப்புகளை உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் நிறுவன விளம்பரங்களைப் பகிர்வது மற்றும் இன்ஸ்டாகிராமில் விளம்பரப்படுத்துவது மற்றும் யூடியூப்பில் வீடியோ மூலம் ப்ரொமோட் செய்வது மற்றும் கம்பெனியில் சேர நண்பர்களை பரிந்துரைப்பது போன்ற பல்வேறு செயல்களில் ஈடுபடுவதன் மூலம் நாணயங்களை பெறலாம். இந்த பணிகளில் பங்கேற்பதன் மூலம் நீங்கள் நாணயங்களை சம்பாதிப்பது மட்டுமல்லாமல் நிறுவனத்தின் வளர்ச்சிக்கும் பங்களிக்கிறீர்கள். நீங்கள் எவ்வளவு அதிகமாக ஈடுபடுகிறீர்களோ அவ்வளவு நாணயங்களை நீங்கள் பெறுவீர்கள். இது அற்புதமான வெகுமதிகள் மற்றும் பிரத்யேக சலுகைகளுக்கு பயன்படுத்தப்படும். நீங்கள் சோசியல் மீடியா ப்ரோமோட்டராக இருந்தாலும் வீடியோ உருவாக்குபவராக இருந்தாலும் அல்லது கூடுதல் வருமானம் ஈட்ட விரும்பினாலும் உங்கள் முயற்சிகளை பணமாக்குவதற்கு எங்கள் தளம் தடையற்ற வழியை வழங்குகிறது. இன்றே எங்கள் கம்பெனியில் சேர்ந்து துடிப்பான மற்றும் ஆதரவான நெட்வொர்க்கின் ஒரு பகுதியாக இருப்பதன் சலுகைகளை அனுபவிக்கும் போது உங்கள் பணிக்கான நாணயங்களை பெறத் தொடங்குங்கள். நீங்கள் விரும்புவதை செய்வதற்கு வெகுமதியை பெறுங்கள். ஒவ்வொரு 1000 நாணயங்களும் 100 ரூபாய் மதிப்பை பெறும். நாணயங்களை உங்கள் வாலேட்டில் எக்ஸ்சேஞ்ச் செய்து கொள்ளலாம்.